ஹாய். தை பொறந்தா வழி பொறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் தை பொறக்குது. ஆனா வழி பொறக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? கவலைய விடுங்க. எல்லாமே இந்த வருஷம் சக்சஸா முடியுங்க. நம்ம வீட்ல பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறத வீடியோல பார்த்துரலாம். அதிகாலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி, சேவல் கூவுறதுக்கு முன்னாடின்னு கூட வச்சுக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி சாணம் தெளிச்சு, அழகா சூப்பரா ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. நம்ம வீட்ட பொறுத்தளவுல வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் பொங்கல் வந்து வைப்போம். ஸோ, அதுக்காக தான் இந்த இடத்துல வந்து சூப்பரா கோலம் போட்டாச்சு. அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு நேத்தே போயிட்டு பானை, கரும்பு இதெல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. மொத வேலை என்ன பண்ணோம் அப்படின்னா, சாணத்துல வந்து புள்ளையார் புடிச்சு வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து பொங்கல் வைக்கணும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த இடத்துல தான் பொங்கல் வைப்போம். இப்போ கற்பூரம் ஏத்தி சூரிய பகவான வந்து வணங்கியாச்சு. இப்போ அந்த இடத்துல பொங்கல் வைக்கிறதுக்காக தோண்டணும். ஏன்னா, அந்த பானை என்ன சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து தோண்டணும். நம்ம வந்து எசகு பிசகா தோண்டிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் சைஸ் வந்து ரொம்ப அதிகமாயிடும். அப்புறம் பானை வந்து கரெக்ட்டா வைக்க முடியாது. 1க்கு 2 வேலையா ஆயிடும். ஸோ, அதனால ரொம்ப பொறுமையா, கேர்ஃபுல்லா பானை வைக்கிறதுக்கான சைஸ்ல வந்து தோண்டியாச்சு. இப்போ அந்த பானை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு செட்டப் வந்து குடுக்கணும் இல்லையா? அதனால தோண்டுன மண்ணுல வந்து கொஞ்சம் தண்ணி தெளிச்சு, அங்கங்க இந்த மாரி ரவுண்ட் ரவுண்டா புடிச்சு வச்சாச்சு. இப்போ புடிச்சு வச்ச இந்த இடத்துல அந்த அடுப்புல வந்து மஞ்சள், குங்குமம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா பானைய பொறுத்தளவுல பானைக்கும் மஞ்சள், குங்குமம் வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பானையில வந்து மஞ்ச கிழங்கு வந்து கட்டுவோங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்புல வந்து கற்பூரம் வச்சு வணங்கிட்டு, விறகெல்லாம் பத்த வச்சதுக்கு அப்புறமா பொங்கலும் வச்சு ரெடி ஆயாச்சு. இந்த பொங்கல வந்து பூசணி இலையில வச்சு நம்ம வந்து சாமிக்கு படைச்சு, அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு, சூப்பரா கரும்பு, பொங்கல் எல்லாமே சாப்பிட்டு, இன்னைக்கு நாள் வந்து செம்மையா போச்சுங்க. உங்க வீட்ல வந்து நீங்க வந்து பொங்கல் கொண்டாடிட்டீங்களா? நீங்க வந்து எப்படி கொண்டாடுவீங்க? இதே முறைப்படி தான் நீங்க கொண்டாடுவீங்க அப்படின்னா, கமெண்ட்ஸ்ல வந்து எஸ் அப்படிங்கிற மாரி போடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல சந்திப்போம். பாய்.